கடும் மழை நினைச்சு பார்க்க இல்லாத ஒரு மழை பொழுது வந்து. அப்போ இந்த மழை பொழுதுக்கு வந்து இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வானமெல்லாம் வந்துட்டு ஒரு சூரியனை கூட காணும். இந்த வெளிநாட்டுக்காரருக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக வந்து இருக்குமே சொன்னால் அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு இங்கே இடத்தை பார்த்து கொஞ்சம் ரசி காத்தா கிடக்குது போனாடு. நம்பி வந்து நாங்கள் கோவைக்குள்ளே வந்து வெற்றியாக போக போகிறோமோ கவலையாக போக போகிறோமோன்னு சொல்லிட்டு தெரியலை. நீங்கள் காத்திருந்து பாருங்க. இன்றைய தினம் வந்துட்டு என்ன நடக்க போகுது இந்த காட்டுக்குள்ளே வந்து என்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுஷியா.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமையை போல் எங்களுடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறோம் நம்ம.
ம்.
அப்போ பார்த்துட்டு வந்து நேற்றைய தினம் வந்து வீடியோ எதுவும் பதிவு செய்யவில்லை என்று சொல்லி, அப்போ உண்மையிலே வந்து இப்போ மழை காலம் என்று சொன்னால் எங்களுடைய வீட்டில் இருக்கிறதே நார்மலாக பயம் என்ன. அப்போ அந்த ஒரு பயமான வேலையில் வந்துட்டு இந்த வீடியோன்ற சிந்தனையில் கொஞ்சம் பயமாக கிடக்கு எடுக்கிறது என்னன்னு சொன்னால்,
குதிரைக்குள்ள போகலாம் கிடக்கு. உண்மையிலே கவுட்டுருக்கிற மண் சட்டியை கூட பெருக்கல இப்போ பயமா கிடக்கு.
இல்லை நான் அதாவது வந்து எங்களுடைய இந்த வீட்டை பற்றிய வீடியோ வந்து நான் நாளை தினம் வந்து கண்டிப்பாக வந்து நான் பதிவு செய்யறேன். நான் இந்த வீடு வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி என்ன கோலத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நேற்று இரவுல இருந்து அப்படி ஒரு விடிய பரம்பரையில் இருக்குன்னு மழை என்று சொன்னால் ஒரு 5 மணியிலிருந்து கடும் மழை நினைச்சு பார்க்க இல்லாத ஒரு மழை பொழுது வந்து.
ம்.
அப்போ இந்த மழை பொழுதுக்கு வந்து இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வானமெல்லாம் வந்துட்டு ஒரு சூரியனை கூட காணல, ஃபுல்லாக வந்து அப்படியே இருளாக வந்து இருக்கின்றது.
இருட்டா இருக்கு.
இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்துட்டு போக போகிறோம். ஏன்னா அதாவது வந்து எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் வேட்டை வந்து நாங்கள் போக போகிறோம்.
அங்கே ஒரு வேட்டை,
அப்போ நார்மலாக வந்து தெரிஞ்சிருக்கு கூடுதலாக வந்துட்டு இந்த
இப்படி எடுத்திருந்தா சரி.
மழை காலத்தில் முயல் வேட்டை இதை போகிறோங்க. நான் கூட
அப்போ இன்றைய தினம் வந்து அம்மா தனியாக வேட்டைக்கு போகிறா. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து இந்த வீடியோ வந்து எங்களுடைய ஊருக்கு இருக்கிறார்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறார்களுக்கும்
ஒவ்வொரு சீசனுக்கு சீசன் ஒவ்வொரு இது வரைக்கும் போவோம். என்ன
கண்டிப்பாக வந்து. அப்போ இந்த வெளிநாட்டுக்காரருக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக வந்து இருக்குமேன்னு சொன்னால் அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு இங்கே இடத்தை பார்த்து கொஞ்சம் ரசிப்பாங்க தானே. அப்போ அந்த ஒரு வகையால் வந்து இன்றைய தினம் நாங்கள் போக போகிற இடம் வந்துட்டு ஒரு நடு காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்கும். அப்போ அந்த வித்தியாசமான வீடியோ நாங்கள் என்னென்று சொல்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இப்போ நான் அம்மா அடுத்து அப்பா வந்து அடுத்து இன்னொரு அப்பாவோட வேலை செய்கிற அண்ணா தான் 4 பேர் தான் வந்து போக போகிறோம். அப்போ நாங்கள் போயிட்டு அங்கே என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அங்கே
நீ வா யோசிக்கிற அந்த அண்ணன் குடி நூல் வந்து
அங்கே எப்படி இருக்க போகுது என்றதை தான் நாங்கள் வந்துட்டு பார்க்க போகிறோம். அப்போ அது என்னன்னு நீங்கள் சொல்லலைன்னு யோசிப்பீங்க, வந்துட்டு வீடியோ பாருங்க என்ன. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா அப்போ அம்மா இருக்கிறாவா ஐட்டம். அப்போ
ஓகே
லைட் பேண்ட் கொண்டதால அது அம்மா மண்டையில் அடிச்சு போட்டு ரைட்.
அம்மா
இப்போ இந்த மழை பொழுதுல வந்துட்டு ஒரு பயணம் ஒன்று நாங்கள் ரெடி ஆகி விட்டோம். எங்கள் தங்கச்சி வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த அது தெரிஞ்ச என்ன பேர் தோட்டெல்லாம் போட்டு ஆளுப்பாங்க கொஞ்சம். அப்பா வந்து பார்த்தீங்க சொன்னால் முன்னுக்கு போய் கொண்டு இருக்குது. ஓகே அம்மா ஹெல்மெட் போடுங்க அம்மா. அம்மா நூசாரு பயமாக கிடக்கு, காத்தா கிடக்குது, போனாடு
வேண்டாம் கையில்.
சொன்னால் பெரிய பெரிய மண் முட்டிகள் எல்லாம் வந்து அப்படி அதுக்கு மேலே ஏறி ஏறி வர எனக்கு ஏலாம கிடக்குது. அப்போ இப்போ அப்பாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்துக்கு மேலே ஏறித்தான் வந்து இந்த பழங்களை வந்துட்டு ஆய போகிறாங்கன்னு சொல்லி நிற்கிறாங்க. அப்போ நானும் மாத்தி குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து இருக்கு. அதுக்கிட்ட அண்ணா அண்ணா அண்ணாட்ட நடுக்காட்டுக்குள்ளே இந்த செல்லக்குட்டி வந்து அண்ணாட பழமாய் வந்திருக்கேண்ணே. என்ன மாதிரி பிள்ளைக்கு வந்து பிள்ளைக்கு ஒரு விருப்பம் இதுவல். ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மாக்கள் எல்லாரும் வந்துட்டு அங்கே போட்டாங்க காட்டுக்குள்ளே. இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கே நிற்கிறோமேண்ணே. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு உண்மையில ஒரு நல்ல ஒரு காணொலியாக தான் வந்திருக்கோம். பாங்க சொல்ல எப்படி இருக்குன்னு சொல்லிங்க. எனக்கு பின்னாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா அப்படியே பச்சை பசலன்னு வந்து இருக்கிற மரங்கள்லாம் வந்துருப்பாங்க. உங்கள் அம்மாவு மரத்துக்கு மேலே இருந்தா அம்மா வந்துருவாங்க. அம்மா டாசி எங்கே எவ்வளோ உயரத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னால் முடியலை மக்களே, ஐயோ கலைக்குதப்பா. சரி ஓகே, அப்போ நான் வந்ததுக்கான ரீசன் வந்துட்டு நல்ல ஒரு பழங்கள் வந்து நிறைய ஆஞ்சிட்டு போகணும்னு சொல்லி அப்போ அந்த பழங்கள் எல்லாத்தையும் போயிட்டு ஆய்வு வேணாத்திக்குட்டி நானும் மாத்திக்குட்டி இப்போ கீழே இருக்கிறோமா. ஓகே, அப்போ எங்களோட வந்தாண்டா வந்துட்டு நிறைய தூரம் போட்டார் போல காணல. இன்னும் மாலை வந்துட்டு நாங்கள் போயிட்டு அங்கே போய் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நடு காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் இறங்கி விட்டோம். அப்போ இப்போ எங்களோட வந்தாக்கள் வந்து எங்கேன்னு சொன்னால் திக்கு திக்கா அப்படியே போயிட்டாங்களா. அப்போ இதில் வந்து நிற்கிற வந்து நானும் அப்பா தான் இப்போ வீடியோ எடுத்து நிற்கிது. அப்போ இந்த பாருங்க எவ்வளோ ஒரு அழகான இடம்னு சொல்லி பாருங்க. அதை விட வந்துட்டு இன்றைய தினம் வந்து ஒரு நல்ல ஒரு கிளைமேட் உண்டு. அதாவது வந்து மழையும் இல்லை வெயிலும் இல்லை, மப்பு குணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கிளைமேட் வந்து எப்படி இருக்குது. அந்த சூரியனை வாங்க, சூரியனை கிடக்கும் சூரியனை. ஓ அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே ஒரு நல்ல ஒரு நடுக்காட்டுக்குள்ளே வந்து ஒரு பயணம் உண்டு. அந்த பயணத்தை வந்து உண்மையில ஒரு நீங்கள் ரசித்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் வந்து ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நல்ல ஒரு நீட்டாக வந்து இந்த இடம் உள்ளது. இது எங்கேன்னு சொன்னாதான் வந்து நாவூர் கோயிலில் வந்து நாவப்பழம் வந்து ஆயக்காண்டி வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போ இப்போ போயிட்டு நாங்கள் எங்கள் என்ன மாதிரி நம்பி வந்து எவ்வளோ தூரம் வந்துட்டு நம்பி வந்து நாங்கள் போவைக்குள்ளே வந்து வெற்றியாக போக போகிறோமோ கவலையாக போக போகிறோமோன்னு சொல்லிட்டு தெரியலை. நீங்கள் காத்திருந்து பாருங்க இன்றைய தினம் வந்துட்டு என்ன நடக்க போகுது, இந்த காட்டுக்குள்ளே வந்து என்ன செய்ய போகிறோம் எது செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து தெரியலை. அப்போ ஸோ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அம்மாக்கள் நின்றுட்டு பழம் வாங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அப்பா சொல்லிச்சு தான் வந்து ஒரு பெரிய மரத்துக்கு மேலே ஏறி கண்டிப்பாக வந்து நிறைய பழங்கள் வந்து தான் ஆஞ்சி தரலாம்னு சொல்லி. அப்போ இப்போ எங்களோட வந்த ஒரு அண்ணன் வந்து அப்பா வெட்டி கொண்டு வந்து அப்பா வேலை செய்கிற அண்ணன் வந்துட்டு அவங்க அந்த டெல்லிக்கு வந்துட்டு போட்டால் இன்னுமே வந்து ஆளை காணலை, போன ஆளை இன்னுமே வந்து காணலை. ஓகே, அப்போ தலைக்கு ஏன்னு சொன்னால் இவ்வளோ தூரம் நிறைய தூரம் நடந்து வந்தது. அப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து பழம் ஆயிரதுன்ற விட வந்து பழத்தை ஆஞ்சி சாப்பிட்ற கூட கிடக்கு. ஏன்னு சொன்னால் அந்த காடி சத்தம் கேட்குது. என்னம்மா அப்படி பார்த்தியா கதைக்கே இல்லாத அம்மா ரெண்டே வாய்க்குள்ள ஃபுல்லாக பழம். ஓ புள்ளவா புள்ளவா லெஸ் கம்மிங். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து நாவல் பழம் தான். நாவல் பழம் மாதிரி தான் கும்பமா. இந்த அம்மா வந்து பாருங்க, அம்மா வந்துட்டு ஆஞ்சு சேர்க்கிற பாடு இல்லை, வாய்க்குள்ள எல்லாத்தையும் வைக்கிறா தெரியுமோ. இந்த அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புளிய மரம் நிற்கிது அங்கே.
அகமா கூட டேஞ்சர்.
இங்கே அப்படின்னு நான் போக மாட்டேன். எங்க ஆளை காணல. அண்ணோய் அங்கே அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்ததுக்கான மெயின் ரீசனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் வந்து. ஆமாம், அவ்வளோ தூரம் நம்ம கிட்டத்தட்ட வந்து
அம்மா நேரில் அவ்வளோ தூரத்துக்கு ஒரு நாலு பழத்துக்கு வந்தலான்னு காலெல்லாம் உள்ள இது
ஓ
ஆனால் சுடியான இது தூரம்.
கடும் தூரம்டா பார்த்து நேரியெல்லாம் விட்டுட்டு ஆத்து பாருங்க. இதில் இல்லை விஷயமா நடுக்காட்டுக்குள் ஒரு பயணம்.
ஆனால் நியாயமா இருந்து ஆஞ்சிட்டாங்க உலக.
ஓ
நாங்கள் வியாபாரி மாதிரி விட மாட்டாங்க கொடுக்கலாம்.
அது ஆத்திக்குட்டி நடக்க போகுது.
வந்த
இந்த வந்து இங்கே இருக்கம்மா.
இருக்கு
கருப்பு கருப்பு பழம் தான்
இந்த 10 ஏக்கர் பூரா எனக்கு மாக்கிறது. நீ காயாஞ்சி வைக்காத.
நாளை தானே இந்த வெங்காயம்லாம் பழுத்துரும் நாளை.
ஆ
400 ரூபா இல்லை கிலோ பழம்.
ஒரு கிலோ 400 ரூபாவும்.
கொண்டு சாப்பிட்டு வாப்பாச்சு.
பழம் வாங்கியெல்லாம் கொடுத்துட்டோம். நல்ல பழம் கொடுத்து உடம்பு கேட்டுதான் சாப்பிடுறோம். காலை விட தூர போடுறாங்க.
ஆ
இந்த பழம் கூட 10ஆம் மாதம் தான் கடைசி
ம் உடன் பழம்
ஒரு கிலோ நாவல் பழம் 400 ரூபாவா? செங்காய் ஆஞ்சண்ட வச்சு அப்படியே பழக்கம் அந்த அக்கா சொல்றா.
பாப்பம்.
அப்பா வந்து ஒரு வேக கடவுளே. சின்ன அந்த செங்காய் ஆஞ்சோட நான் பழக்கம் வாங்கினேன்.
நாவல் பழத்துக்கு வரக்குள்ள ஒரு ஆள் ஸ்பெஷலாக சொல்லி விட்டுது.
ம் புரியுமாமா.
என்னதான் விலைக்கு வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மரத்தில் பிடிங்கி சாப்பிட்றது ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டுன்னு ஆசையாக இருக்கு.
ம் ம் ம்
கவனம் பாம்புன்ற
மரத்து வந்து வாங்க மகள் எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா.
அதுவே வந்து
நடு காடு தானே, அம்மான காடு தானே, நடு காட்டுக்குள்.
ஆனால் நியாயமாக ஆந்துட்டுறாங்க. அந்த கதையை கேட்க தெரியலன்னு. அது ஒரு கிலோ 400 ரூபாவாம்.
ம் ம் அப்படின்னு சொன்னால் விடுவாங்களே
வியாபாரி மாதிரி விட மாட்டாங்க.
அப்பா.
செங்காயிலே அஞ்சு பழக்க வைக்கிறாங்க.
ம் பார்த்தீங்களா மக்கள், பெரிய ஆனால் நான் மரத்தில் நாவாம நிற்கும்.
அங்கே ஆளை விடு.
அப்பா அந்த மரத்தில் மேலே ஏறிட்டா.
அவை
ஓய்
சாப்பிடுங்க.
அப்படி கீழே தான் தனியா போய் சொல்லாத, போய் சொல்லாத.
ஆனால் இனிக்குது.
அப்போ எனக்கு பிடிக்குமே. பாருங்க அப்படி காட்டுற இந்த இடத்த வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டான். அது என்னென்ன சொன்னால் நடக்கல கிடக்குடாப்பா. ஆமாம் இஞ்சாமா செருப்பை கழட்டினா நடக்கலாம்.
இங்கே பண்ணடிக்கிறாங்க.
சரி ஹெல்மெட்டு செருப்பு எல்லாத்தையும் இப்படி வைப்போம்.
அது கடை
பிள்ளை கழட்டா முள்ளு குத்தும். நீ சின்ன பிள்ளை.
எந்த ராமா இதுக்குள்ள வர வசந்தா காக்கல ஞாபகம் தானே.
ம்
அவையோட வந்திருக்கிறேன். இதுக்கு வந்தேன் என்ன தெரியாது.
கஜுப்பழம் இது பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிப்பாங்க. இந்த சும்மா சிவப்பாக இருக்கிற பழமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது செங்கா.
தேங்காய்
இந்த இதை ஆஞ்சிட்டு போய் பழுக்க வைக்கிறதாம். ஒரு நாளில் பழுத்துருமாம். ஆனால் இதை ஆஞ்சிட்டு போய் பழுக்க வைக்கிறது அது ஒரு டேஸ்ட் இருக்காது.
நல்லா இருக்கும்.
என்ன அதுக்கிட்டு
அதுக்கு சுத்த பழம் போடுமா?
சுடாத பழம் தான் பண்ணும்.
பாலெல்லாம் கிடக்கு,
இந்தா எவ்வளோ பெரிய மரம் காடுன்னு வாங்க கொஞ்சம்.
உள்ளு கிடக்கு ரொம்ப.
அந்த அக்கா அதுக்குள்ளே எங்கே நடந்து போட்டோம் நாங்களும் உண்டு. அது ரெண்டு பிள்ளைங்க கொண்டு அந்த அக்கா இங்கே.
சாப்பிடுங்க.
ம் எங்கே எங்களோட வந்து ஆளக்கான்ல?
இது நாவல் தானே?
ஏன்?
மரம் ஒரு விதமாக இருக்கு. அந்த அந்த குஞ்சனம் என்ன அந்த இது?
இது அந்த சின்னல்ல முத்திட்டு.
அந்த இனிப்பு நாவல் பழம் ரெண்டு சாதி இருக்கு மேடம். இந்த குட்டி குட்டி இந்த பழத்தினால
ம்.
குருநாள். அதான்.
இது வரைக்கும் இந்த விக்கினால் சாவண்டியா.
நல்லா இனிக்குது.
எங்கடா எங்களோட வந்த ஆளை காணல. இந்த ஆள் நாப்பழந்தோடு தான். என்ன இல்லையா?
என்னவா?
இல்லையா உண்டு.
அமளியா வர இன்னும் நாள் கிடக்கணும்.
ம். அப்பா ஆமாம், அப்பாங்க இங்கே பிள்ளை ஆசை எங்கே என்னம்மா செய்கிற? ஆ, என்ன செய்கிற? கிடங்குன்றியோ? ஆ, நாப்பழம் சாப்பிட்டு நீ? நாப்பழம் எப்படி இருக்கு? சரியில்லையோ? புளிக்குதோ? மழைப்பழம் புளிக்குது என்ன? கைக்குள் பூந்து விட்ட அம்மா. என்னம்மா இல்லையோ?
சங்க ஆயிரம் நாளை பழுத்துடும்.
ஷியா.
ஆனால் குருணி நாவல் பழம் அது நல்ல இனிப்படா.
அம்மாண்ணே பாப்போம் எவ்வளோ ஆஞ்சிட்டீங்களோ? ஒரு கிலோ.
ஆ, இந்த
சு புரிய பாப்பா.
அரைவா சாப்பிடு.
ஒன்று சாப்பிடுவோம்.
இதான் நாங்கள் விலைக்கு வாங்கினா சில எவ்வளோ புளிப்பாக இருக்கலாம், இனிப்பாக இருக்கலாம்னு ஏதோ.
ம்.
ஆனால் இது வந்து நிறைய மரம் நிற்கிறதால புளிப்பு மரம், இனிப்பு மரம், சுமட்டு இனிப்பு.
ம்.
இந்தா இதெல்லாம் ஒரு ஆசையாகும். நங்கி வாமாட்டேனம்மா, வாங்கோ.
என்னடா?
அதுக்கு வாங்கி தருது.
ம், ஆளு தான் ஆளு.
மணி ஆகுது.
இந்த விதை கூட அப்படியே சின்ன பிஞ்சு. ஆச்சாச்சோ பாப்பம். சூ புற என்ன ஒரு கிலோட கேட்கல சொன்னால் இப்போ ஒழுங்காக வீடியோ எடுக்கிறதுக்கு ஆக்கம் இல்லாமல் கிடக்குது. அப்பாட்ட கொடுக்க அப்பா சொல்லு தான் வந்து பழமாய போடணும். என்ன அப்பா சொன்ன தான் வந்துட்டு போய்க்குள்ள கடைசி ஒரு 3 கிலோ பழம் மட்டும் நான் வீட்டை போவேன். ஆ, நடுவுக்குள்ளே இருக்க ஈச்ச பழம் வந்து நிற்கிது.
அந்த
இந்த குரங்கு நிற்கிது. வா வா வா.
ஐயோ, தேங்காய் 5 ரூபா நாளை பழகுமா?
சரியா?
நாவல்
என்ன பாடுற காய்கறி நான் நிறைய கலக்குதாப்பா. ஓ நிறைய கிடக்கு. அங்கே செங்காயமாயிங்கோ.
இந்த ஆள் ஆயுத ஆள்கிட்ட கை அவ்வளோ நிற்கிறது. இது நிற்கிதோ?
இது பெரிய பழம். அது
ஆ
பெரிய பழம்.
ஆள் சின்ன ஆள் தானே, தான் பெரிய பழமா இது. ஒழுங்கா தமிழ் ராஜி நம்ம அப்பா ஐயா அங்கே பாம்பு நின்றாலும் பானங்கள் போகிற போக பார்க்க மக்களே.
ஆ ஐயோ
ஆ
எல்லாம் இருக்கு.
ஐயோ
ஓய்
ஆ காமா வெள்ளத்தை காட்டா வந்து
சுட்ட பழம்.
வாய்க்குள்ளாம் கூட கிடக்கு போல எனக்கு அந்த இதை விட. அம்மா அப்பா அங்கே இப்படி சாப்பிடா சொல்லி அவன் நல்லா இருக்கம்மா.
நாங்கள் வந்து ஒரு அரை கிலோ பழத்தை கிட்ட வேணும்.
அரை கிலோ தான் இப்போ 2.5 மத்தியலம்மா. சே
அதே இவ்வளோ பாடுபட்டு பிடிங்கி கால் தானே தானே.
ம் ம்
நாலு பழம் வந்தாங்க வாங்கி தின்னாம இல்லை. நாவல் காட்டில் வந்து நேரடியாக பிடுங்கி சாப்பிட்றது பல வகையான பழங்களை எடுக்கலாம். அது அதாவது இனிப்பு, புளிப்பு, சுட்ட பழம், சுடாத பழம், சுருங்கின பழம்.
ம் எல்லாமே. ஆனால் அவ்வளோ நீட்டாக இருக்கு நம்ம இந்த இடம் வந்து மக்களே.
நீட்டாக கிடக்கு, மூச்சு வாங்குது.
அப்போ என்ன இனிமேல் 1000 பிள்ளைரும் கூட்ட போகிற பிள்ளைரும் என்னது?
ஆ வீட்டை தான் எங்களோட வந்தபடியே நான் சொன்னு போயிட்டேன்.
நேரம் 7 மணி ஆச்சு.
போகையில முன்னுக்கு நிற்கிது. அப்படி இல்லை, 5 மணி ஆதங்களுக்கு வந்து டீ டைம் கலைக்குது, மூச்சு வாங்குது. ஆனால் இந்த மரம் தான் எனக்கு பிடிச்சதுக்குள்ளே வந்து சின்ன குருணி குருணி பழஞ்சது சரியான இனிப்பு.
சின்ன மரமாக இருந்தாலும் பாருங்க. ம் ம்
சரி ஓகே.
நாங்கள் அந்த பெரிய ஆப்பிள் வாங்குவோமே கடையில், 300 ஆப்பிள் வாங்கி 150 ஆப்பிள் வாங்குவோமே, எது டேஸ்ட் கூட.
150 ரூபா.
அதே போல் அந்த மரம் அந்த சின்ன சின்ன பழங்கள்லாம் ஜூசி கூட.
என்ன குருணி என்று பாட்டு மணியை தண்டை இருக்குது.
இந்த உள்ளே இருக்கிற விதைன்ற அளவு தான் அந்த பழம் வந்து என்ன.
ஓ
எப்போவுமே பெரிய பழங்கள் வந்து டேஸ்ட்டே இல்லை, சின்னந்தான் டேஸ்ட்.
சரி முருங்கை முத்து முருங்கை இதுதான் நான் கடைசி சைஸ்.
டேஸ்ட் டேஸ்ட் பாப்போம்.
ம். இப்போ இதான் கடைசி இங்கே போட்டு பார்த்தீங்க.
பாய்.
ஆனால் உண்மை எப்படி வந்து ஆயிரம் சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம நானும் உண்மையாக அம்மா சொல்கிறேன், நான் நிறைய சாப்பிட்டேன்.
நான் பார்த்து அரை கிலோ சொல்லி விட்டது போய் மாமா சொன்னதை சாமியா அண்ணாவுக்கு தான் கொடுக்க போறேன்.
ம். ஓகே, சந்தோஷம். ஓகே மக்களே, அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த அலுவல் வந்து முடிந்து விட்டது. அப்போ பார்த்துருப்பீங்க. உண்மையில வந்து உங்களுக்கு இதை பார்த்து வந்து நல்ல நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்து அந்த வெளிநாட்டு உறவுகள் வந்து சில பேர் வந்து இதை விரும்பி பார்ப்பார்களுக்காண்டி தான் அரவாசி வந்தது நம்ம. ம். அப்படியே இன்னொரு அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தோம், அப்படி என்ன இந்த இடத்துல போய் நாவூர் கோயிலுக்கு போய் அந்த நாவல் காட்டு போய் வீடியோ ஒன்று போட சொல்லி வந்த அண்ணா என்னுடைய ஆசைக்காண்டி நான் அந்த அண்ணா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன எப்படி?
போம்மா அங்கே ஆத்துக்குரிய செல்ஃபி இருக்கு.
ம். இல்லை குட்டிமா எப்படி எப்படி இதில் விட்ற
அது தயிர் கூடிடும்.
எப்படி இருக்கு மக்களை பாங்க, சூரியனை பாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாங்க. இதான் வந்து பெரிய ஒரு இடம் தான் வந்து பாங்க. உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்னா இந்த ஓகே. அப்பாவுக்கு அந்த ஆசை இந்த மாதிரி வந்து தீரியலை பாங்க. அப்பா அங்கே போதும் இருப்போம். அப்போ அம்மா சரிதான், என்ன சந்தோஷம் தான் என்ன இந்த பிள்ளைய அப்போ முடிப்போம் வாங்க வீடியோவை
ஓகே,
முடிச்சிடுங்க,
வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் அப்படி சொல்லி மறக்காம
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நாவல் பழம் தேவையானாக்கள் நாவல் காட்டில் வந்து அனுப்பிச்சு சாப்பிடுங்க. என்ன இதோட எங்கள்கிட்ட வீடியோ
ம். ஆனால் இதை விட ஜான்சனை விட கூட இருந்த உங்களுக்கு அவனோட வீடுனோடைய இல்லை இல்லை, அது வந்துட்டு அவனோட வீடுனோடைய அவங்க மட்டும்தான் ஆய்வாங்க.
அது ஒரு மரம் தாண்டா,
இது வந்துட்டு எவ்வளோ பேர் வந்து ஆயிராங்க.
அது ஒரு பழம் தான் புளிக்கும், புளி மரமா. ஆனால் இங்கே வந்து பலவிதமான மரம் இருக்கு. என்ன சின்ன பழம், பெரிய பழம், இனிப்பு பழம், இனிப்பு இல்லாத பழம்.
ம். இங்கே வந்து பாருங்க, அந்த காயை கூட விட்றாங்கல்ல, அஞ்சு கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் பாருங்க அவ்வளோ பிஸ்னஸ் வந்து இருக்குன்னு சொல்லி என்ன.
அது வியாபாரி மரம் அப்படி தான் அது வாங்கி கொண்டு போனால் நாளை பழக்குமா. அந்த நசியாமல் கொள்ளாமல் ப்ரெஷ்ஷாக விற்பாங்களே. ஒரு கிலோ 400 ரூபா ஒரு அக்கா சொன்னேன்.
ம். சரியா சரி என்ன.
சம்பாதி பாய்.